ஹாய் கைஸ், இன்றைய வீடியோவில் தற்போது கிடைத்துள்ள கல்வி மாற்றம் பற்றிய சில விடயங்களை முழுமையாக பார்ப்போம். இந்த வீடியோவில் இரண்டு இடைவேளைகள், பாடசாலை நேர அதிகரிப்பு, தவணை தேர்வுகள் நீக்கம் அதாவது மாற்று மதிப்பீட்டு முறை, பாடப்புத்தகங்கள் முறையில் மாற்றம், பாடத்திற்கான நேர அட்டவணை, ஒரு வகுப்பறையில் இருக்கக்கூடிய அதிகபட்ச மாணவர் எண்ணிக்கை மற்றும் சாதாரண தரத்திற்கும் உயர் தரத்திற்கும் ஏற்படவுள்ள மாற்றங்களை குறித்து தெளிவாக பார்ப்போம். முதலாவதாக இரண்டு இடைவேளைகள் மற்றும் பாட நேர நீடிப்பு பற்றிய விவரங்களை பார்ப்போம். பாடசாலை நேரமானது தற்போதைய புதிய கல்விக் கொள்கையின்படி நீடிக்கப்பட்டுள்ளது. தற்போது காலை 7:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை நடைபெறும் பாடசாலை ஆனது 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை அதிகரிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதாவது தினசரி 30 நிமிடங்கள் கூடுதலாக பாடசாலை நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதிய பாட நேர அட்டவணைப்படி காலை 3 பாடப்பிரிவுகள் தலா 50 நிமிடங்களுக்கு நடைபெறும். பின்னர் 20 நிமிடம் முதல் இடைவேளை வழங்கப்படும். இதனைத் தொடர்ந்து 2 பாடங்கள் நடைபெறும். அதன் பின்னர் 10 நிமிடம் இரண்டாவது இடைவேளை வழங்கப்படும். இதனை அடுத்து மேலும் 2 பாடங்கள் என மொத்தம் 7 பாடங்கள் ஒரே நாளில் நடத்தப்பட்டு பாடசாலையானது பிற்பகல் 2 மணிக்கு நிறைவடையும். மாணவர்களுக்கு போதுமான ஓய்வு அளித்து அவர்களது அறிவாற்றலை மேம்படுத்தும் நோக்கிலேயே இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இரண்டாவதாக தொடர் மதிப்பீடு மற்றும் மாற்றுத் தேர்வு முறையில் கொண்டு வரப்பட்டுள்ள மாற்றம் பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த கல்வி சீர்திருத்தத்தின் முக்கிய அம்சம் தற்போதுள்ள தேர்வு மைய கல்வி முறையை நீக்கி மாற்று அடிப்படையிலான தொடர் மதிப்பீட்டு முறையை அறிமுகப்படுத்துவதே ஆகும். மாணவர்கள் இனி தவணை தேர்வுகள் மூலம் மட்டும் மதிப்பிடப்படாமல் தொகுதிகள் அடிப்படையிலான அதாவது Modular சிஸ்டம் எனும் தர மதிப்பீட்டு முறை மூலம் மதிப்பிடப்படுவார்கள். இந்த முறை 2026ஆம் ஆண்டில் முதலாம் மற்றும் 6ஆம் வகுப்புகளில் இருந்து படிப்படியாக தொடங்கப்பட்டு 2029ஆம் ஆண்டில் 9ஆம் வகுப்பு வரை முழுமையாக செயல்படுத்தப்படும் எனவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மனப்பாடம் செய்து தேர்வுகளை எழுதுவதை தவிர்த்து தொடர்ச்சியான மதிப்பீடு மற்றும் திறன் அடிப்படையிலான கற்றலை ஊக்குவிக்கும் எனவும் நம்பப்படுகிறது. மூன்றாவதாக பாடப்புத்தகங்கள் சம்பந்தமான விடயங்களை பார்ப்போம். புதிய சீர்திருத்தத்தின்படி வழக்கமாக அச்சிடப்பட்ட புத்தகங்களுடன் கூடுதலாக பாட உள்ளடக்கங்கள் அனைத்தும் இணைய வடிவில் அதாவது டிஜிட்டல் அல்லது ஆன்லைன் போர்மேட்களிலும் மாணவர்களுக்கு கிடைக்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது.
இது வரைபடங்கள், வினாவிடைகள் மற்றும் காணொளி விளக்கங்கள் போன்றவற்றை உள்ளடக்கிய கற்றலுக்கு மிக அதிகமாக வழிவகுக்கும். இப்போது புதிய கல்வி மாற்றத்தின் மூலம் கல்வி அமைச்சின் திட்டவட்டமான அறிவிப்பின் அடிப்படையில் வகுக்கப்பட்டுள்ள முழுமையான புதிய பாடநேர அட்டவணையை பார்ப்போம். காலை 7:40 மணி தொடக்கம் 8:30 மணி வரை முதலாம் பாடமும், காலை 8:30 மணி முதல் 9:20 மணி வரை இரண்டாம் பாடமும், மேலும் காலை 9:20 மணி முதல் காலை 10:10 வரை மூன்றாம் பாடமும் என 50 நிமிடங்கள் பாடம் நடைபெறும். இதன் பின்னர் முதல் இடைவேளை காலை 10:10 மணி முதல் 10:30 மணி வரை 20 நிமிடங்கள் வழங்கப்படும். இதனைத் தொடர்ந்து இரண்டு பாடங்கள் முறையே நான்காம் மற்றும் ஐந்தாம் பாடங்களாக 10:30 மணி முதல் 11:20 மணி வரையும், காலை 11:20 மணி முதல் 12:10 மணி வரையும் 50 நிமிடங்கள் நடைபெறும். இதனை அடுத்து பிற்பகல் 12:10 மணி முதல் 12:20 மணி வரை இரண்டாம் இடைவேளை 10 நிமிடங்கள் வழங்கப்பட்டு பிற்பகல் 12:20 மணி முதல் 1:10 மணி வரை ஆறாம் பாடமும், பிற்பகல் 1:10 மணி முதல் 2 மணி வரை ஏழாம் பாடமும் 50 நிமிடங்கள் நடைபெற்று பாடசாலையானது பிற்பகல் 2 மணிக்கு முடிவடையும். ஒரு வகுப்பில் அதிகபட்சம் எத்தனை மாணவர்கள் இருக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதை பற்றிய விளக்கத்தை நான்காவதாக பார்ப்போம். புதிய சீர்திருத்தத்தின் முக்கிய இலக்குகளில் ஒன்று ஒரு வகுப்பில் அதிகபட்சமாக 25 முதல் 30 மாணவர்களை மட்டுமே இருக்கும் அளவிற்கு கொண்டு வருவதாகும். இந்த மாற்றம் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்கள் இருக்கும் வகுப்புகளில் கல்வித்தரம் குறைவடைவதை தடுக்கும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவதாக சாதாரண தர மற்றும் உயர்தர மாணவர்களுக்காக கொண்டு வரப்பட்டுள்ள மாற்றங்களை பார்ப்போம். 10ஆம் மற்றும் 11ஆம் வகுப்பிற்கான பாடத்திட்டத்தில் 3 புதிய பிரிவுகள் பிரிக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இவை என்னவென்றால், முதலாம் வடிவமைப்பு சார்ந்த முக்கிய பாடங்களாகும். இரண்டாவது மாணவர்கள் தெரிவு செய்யக்கூடிய விருப்ப பாடங்கள் ஆகும். மற்றும் மூன்றாவது தொழில் சார்ந்த அல்லது தொழில்நுட்பம் சார்ந்த தொகுதிகளாகும். மொத்தமாக இதில் 14 பாடங்கள் அடங்கும். இதில் மாணவர்கள் தெரிவு செய்ய வேண்டிய 7 பாடங்களில் வரலாறு, அழகியல் மற்றும் தொழில்சார் கல்வி ஆகியவை கட்டாய பாடங்களாக சேர்க்கப்பட்டுள்ளன என்பதை செய்திகள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த புதிய பயிற்சி மாதிரியை பயன்படுத்தி கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை ஆனது 2029ஆம் ஆண்டில் முதல் முறையாக நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை தொடர்பான முடிவுகள் சமீபத்தில் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் தொகுதிகள் அடிப்படையிலான Modular framework கட்டமைப்பின் கீழ் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கும் பிரிவுகள் மற்றும் பாடங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படலாம் எனவும் நம்பப்படுகிறது. உயர்தரம் பற்றி ஏதேனும் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படும் இடத்து அதை பற்றிய முழு விளக்கத்தை அடுத்த வீடியோக்களில் தெளிவாக கூறுகிறேன். அடுத்ததாக இது பற்றிய சில பொது கருத்துக்களை பார்ப்போம். சில கல்வி நிபுணர்களும் சங்கங்களும் இந்த சீர்திருத்தங்கள் குறித்து கருத்துக்களை தெரிவித்துள்ளன. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின், அதாவது சிலோன் டீச்சர்ஸ் யூனியன் தலைவர் ஜோசப் ஸ்டாலின், இந்த சீர்திருத்தம் முன்பு வழங்கப்பட்ட பழைய கல்விக் கொள்கையின் மறுபதிப்பு என்றும் இது மாணவர்களுக்கு அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்றும் பகிரங்கமாக குற்றஞ்சாட்டியுள்ளார். இருப்பினும் சில ஊடகங்கள் இந்த மாற்றங்கள் ஒரு சமூக மாற்றத்திற்கான முயற்சி என்று வரவேற்றுள்ளன. குறிப்பாக வரலாறு, அழகியல் மற்றும் தொழில்சார் கல்வி ஆகிய பாடங்கள் கட்டாய பாடங்களாக சேர்க்கப்பட்டுள்ளது கல்வியில் சுதந்திரமான விருப்பத்திற்கும் பண்பாட்டு மதிப்புகளுக்கும் வழிகாட்டியாக அமையும் என்றும் கூறுகின்றன. 2026ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் என்பது முழுமையாக மனிதநேயம், திறன் மேம்பாடு மற்றும் சமனான சமூக கட்டமைப்பின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரிகள் சில நேரங்களில் சந்தேகங்களை உருவாக்கினாலும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் பெறும் தனிப்பட்ட வழிகாட்டல், தேர்வு முறை மாற்றங்கள் மற்றும் சமகால அரசியல் தீர்மானங்களை தாண்டிய வழிமுறைகள் அனைத்தும் இதில் இணைக்கப்பட்டுள்ளன என்பதில் சந்தேகமில்லை. இத்துடன் இன்றைய வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.